கணவன், தீபாவளிக்கு உங்களுக்கெல்லாம் ஆகிற செலவை பார்க்கறப்ப எனக்கு ஒன்று தோணுது. மனைவி, என்ன தோணுது? கணவன், பேசாம நரகாசுரனை கிருஷ்ணர் மன்னிச்சு விட்டுருக்கலாம்னு தோணுது. மனைவி, ஏங்க நமக்கு கல்யாணம் செஞ்சு வச்ச புரோகிதர் இறந்துட்டாராம். அதுக்கு கணவன், ஆண்டவன் இருக்காண்டா, செஞ்ச பாவம் சும்மா விடுமா? மனைவி, ஏங்க உங்க பிறந்த நாளைக்கு சூப்பரா ட்ரெஸ் வாங்கியிருக்கேன் தெரியுமா? அதுக்கு கணவன், அடே அடே சூப்பர் டியர், எங்க கொண்டு வந்து காட்டு. அதுக்கு மனைவி, கொண்டு வந்தா என்ன, இருங்க போட்டுட்டு வந்தே காட்டுறேன். கணவன், 7 ஜென்மத்துக்கும் நீ தாண்டா எனக்கு மனைவியா வரணும். அதுக்கு மனைவி, அப்படின்னா 8வது ஜென்மத்துல யார் கூட சேர்ந்து வாழ பிளான் போட்டு இருக்க சொல்லு. நண்பன் நண்பன் பேசிக்கிறாங்க. இந்த உலகத்துல 2 பேரை ரொம்ப நேரம் முறைச்சி பார்க்க முடியாது. யாரை ரொம்ப நேரம் முறைச்சி பார்க்க முடியாது? எனக்கு தெரியலையே சொல்லு. சொல்றேன் நல்லா கேட்டுக்கா. ஒன்று சூரியன், இரண்டாவது மனைவி. மனைவி, டியர் நீங்க என்னை எவ்வளவு காதலிக்கிறீங்கன்னு சொல்ல முடியுமா? அதற்கு கணவன், நீ என்னோட டீப் லவ் 72% என் செல்லம். அதற்கு மனைவி, போங்க டார்லிங் நீங்க மோசம், அப்ப அந்த 28% எவ்வளோ காம்? அதற்கு கணவன், அடி கிறுக்கி, அழகு பொருட்களுக்கு 28% GST கவர்மெண்ட்ல புடிச்சுக்குவாங்கடி.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க.